මිනිස්සු මම රාජකාරී ඔයා මම ජාරකාරී මේ අර බලන්න අර මේක වාඩි වෙන්න කිව්වා මේ කිව්වා. පාරේ වාඩි වෙන්න එක පාරේ වාඩි වෙන්න. පොලිස් හරාසයි අරාජක මොල්ලික.
அதுக்கு என்னுடைய மனுஷர் தன்னுடைய டிரான்ஸ்ஃபரை கேன்சல் பண்ணி எனக்காக ஒரு வருஷம் நின்று 2012 செய்து 2015.
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். வீதியிலே அவலப்பட்டுக் கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் வரை நாங்கள்
நான் எனக்கு 2005ஆம் ஆண்டு அப்பாயின்மெண்ட் கிடைச்சது. கிடைச்சி நான் வேலை செய்து கொண்டிருக்க பாதம் பூட்டினதோட இந்தியாவில் நின்றேன். அப்போ நான் கல்யாணம் கட்டி சுகம் இல்லாமல் இருக்க எனக்கு இணைப்பு தரைக்க நான் கேட்டேன், எனக்கு வீட்டு கிட்ட தாங்க உண்டு. அப்படி இல்லை உங்களுக்கு தெரியல, நீங்கள் தீவகம் செய்யுங்கோ, உங்களுக்கு வெளி மாவட்ட காலத்தோட நாங்கள் அதை கணக்கில் எடுத்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் தருவோம்னு சொல்லித்தான் தீவகம் தந்து நாங்கள் செய்து கொண்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு பாதத்தை ரெண்டா பிறகு நான் தண்ணீர் ஊற்றில ஒரு பள்ளிக்கூடம், என்னுடைய மிஸ்டர் ஒடியமலையில் ஒரு பள்ளிக்கூடம், பிள்ளை 2 வயது பிள்ளை இங்கே அம்மாவோட 3 பேரும் 3 இடத்துல இருந்தாங்க. அப்போ நாங்கள் ஒடியமலைக்கு ஒரு இடத்துக்கு ஒரு இடத்துல டிரான்ஸ்ஃபர் கேட்டதுக்கும் எங்களுக்கு தெரியலாண்டு கண்டுபிடிச்சேன். திருகோணமலையில் போய் இளங்கோ சாரோட கதைச்சு அவர் வந்து ரெண்டு குடும்பமாக இருக்கணும், அவைக்கு ஒதியமலை குடும்பம் மாற்றின்னு சொல்லி பிறகு மாற்றி தந்து நானும் ஒதியமலையில் வேலை செய்தேன். நான் 2 வருஷம் 5 மாதம் அங்கே வேலை செய்தேன். டிரான்ஸ்ஃபர் போட்டேங்க எனக்கு காலம் காணாதுன்னு சொல்லி சொன்னதுக்கு இந்த மனுஷருக்கு 2011 டிரான்ஸ்ஃபர் வந்துட்டு எனக்கு போட்டதுக்கு காலம் காணாது என்று சொன்னதுக்கு என்னுடைய மனுஷர் தன்னுடைய டிரான்ஸ்ஃபரை கேன்சல் பண்ணி எனக்காக ஒரு வருஷம் நின்று 2012 செய்து 2013ஆம் ஆண்டு இங்கே வந்துனாங்க. இங்கே நாங்கள் வந்தோடனே என்ன செய்தவ எங்களை எல்லாரும் கூட வலிகாமத்துக்கு தான் அடிச்சவ யாழ்ப்பாணத்தில் காடர் இல்லைன்னு. அதுவும் நாங்கள் போய் இந்த இவ்வளவு போராட்டத்தின் மத்தியில தான் யாழ் வலியம் கேட்டு பெற்றுக்கொண்டு நாங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளிக்கணும். எங்களுக்கு என்ன சொன்னவ, உங்களோட பாடத்துக்கு காடர் இல்லை, நீங்கள் ஆரம்ப கல்வி படிப்பிப்பீங்களா இருந்தால் தான் உங்களுக்கு இந்த அளவு ஆன்சர்னு சொல்லி சரி என்று சொல்லி நான் ஓம்னு சொல்லி அதுவும் கஷ்ட பிரதேசமான பூம்புகாரில் கொண்டு என்ன 9 வருஷம் வச்சிருந்து நான் ஆரம்ப கல்வி அங்கே படிப்பிச்சு கொண்டிருக்கேன். தற்பொழுது நான் இப்போ ஆரம்ப கல்வி தான் படிப்பிச்சு கொண்டிருக்கேன். 13 வருஷமா நான் ஆரம்ப கல்வி படிப்பிச்சு கொண்டிருக்கேன். இப்போ போய் என்ன திருப்பி நடனம் கொண்டு அடித்து கிளிநொச்சி வழக்குக்கு போகண்டா 13 வருஷத்துக்கு நான் அந்த பாடத்தை விட்டுட்டேன். மற்ற பாடங்கள் என்றாலும் படிப்பிச்சு போட்டு படிப்பிக்கலாம். எங்களோட பாடத்தை பொறுத்தவரையில் அப்படி படிப்பிக்கலாது. ஏன்னா நான் படிக்கிற நேரம் இருந்த உருப்படிகள் வேற, இப்போ இருக்கிற உருப்படிகள் எல்லாம் வேற. நான் இனி ஒரு ஆசிரியருக்கு கீழே சென்று படித்து போய்தான் நான் அங்கே படிப்பிப்போனேன். எனக்கு அதோட வயதான அம்மா அப்பா இருக்கணும், அவைய பார்க்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. 82 வயது கடந்த அம்மா அப்பா இருக்கணும், அவையும் பார்க்க வேண்டிய கடமை இருக்கு. பிள்ளைகள் இருக்கணும். இந்த குடும்பத்தை விட்டுட்டு நான் திருப்பியும் இப்படி அலைய வேணும்டா, இது என்ன கஷ்டம். அதோட நான் கஷ்டம் அதிகஷ்டம் தேரானமா செய்திருக்கேன். இங்கேயும் 9 வருஷம் பூம்புகாரில் நான் டிரான்ஸ்ஃபர் கேட்ட போது உங்களுக்கு வெளி மாவட்ட காலம் காணாண்டு 9 வருஷம் என்ன பூம்புகாரில் வச்சிருந்து 2022 தான் எனக்கு புனித சாட்சி மகாவித்யாலயத்துக்கு எனக்கு டிரான்ஸ்ஃபர் வந்தது. இங்கே வந்து 3 வருஷம் ஆகல. அதுக்கிடையில எனக்கு திருப்பி கிளிநொச்சி வழக்குக்கு போட்டு நடன பாடம் மட்டும் போட்டு அடிச்சு வருது. நான் இனி போய் அந்த பிள்ளைகளை நாசமாக்கலாது. நான் விட்ட ஒரு பாடத்தை திருப்பி என்னால் படித்து போய் அந்த பிள்ளைகளை போய் எனக்கு நாசமாக்க நான் விரும்பல. நான் இனி ஆரம்ப கல்வியில் நான் நல்லா தேர்ச்சி பெற்றுட்டேன். நான் ஆரம்ப கல்வி தான் இனி படிப்பேன் என்று சொல்லி உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன்.
இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் புயல் நேசன். 2025 6ஆம் மாதம் 4ஆம் திகதி இந்த புதிய அரசாங்கம் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து முதல் தடவையாக இந்த ஆசிரியர்கள் ஒன்று கூடி, அதாவது பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட எல்லாருமே 35 வயதுக்கு மேற்பட்ட வயதை உடையவர்கள், ஆசிரியர்கள் தான் இங்கே அதிகமாக இருக்கின்றார்கள். அவர்கள் குடும்பத்தை, அதாவது கிட்டத்தட்ட அதை 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் 90 வீதமானவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே தேசிய இடமாற்ற கொள்கையிலே 55 வயதென்று இருந்தாலும் சில மருத்துவ காரணங்களுக்கு பொருட்டு அந்த அதிகாரிகள் மாகாண இடமாற்ற கொள்கையை தயாரிக்கின்ற போது சில மாற்றங்களை செய்யலாம். ஆனால் தேசிய இடமாற்ற கொள்கை, அதாவது நீதிமன்றம் என்றொன்று சென்று நாடுகின்ற வேளையிலே இந்த தேசிய இடமாற்ற கொள்கைக்கு முரணாக இடமாற்றம் செய்திருந்தால் அந்த ஆசிரியருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படலாம். அது அவ்வாறு நிற்க இன்று நாம் கேட்கின்றோம், இந்த யுத்த காலத்திலே, அதாவது எங்களுடைய சமூகத்தினுடைய பண்பாடு என்பது பல்வகையிலே அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் யுத்த காலத்திலே 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து அதுக்கு முதல் அது 2012 யுத்தம் முடிந்து இறுதி காலப்பகுதி வரை நியமனம் பெற்ற ஆசிரியர்கள் இங்கு பலர் இருக்கின்றார்கள். முன்னர் நாம் பல ஊடகங்களிலே குறிப்பிடுவது போல இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கமாகிய நாங்கள் குறிப்பிடுகின்றோம், இந்த யுத்த காலத்திலே, அதாவது 2012ஆம் ஆண்டுக்கு முன்னர் நியமனம் பெற்ற ஆசிரியர்களை ஒரு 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 வகுப்பு ரீதியாக அல்லது ஒழுங்குமுறையின் கீழ் வந்து அவர்களுக்கு இடமாற்றத்தை வழங்குமாறு. ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யாமல் காலகாலமாக இந்த பருவகால பறவைகள் போல், சீசன் பேர்ட்ஸ்கள் போல் என்ன செய்கின்றார்கள்? ஒவ்வொரு அரசாங்கங்களும் ஒவ்வொரு அதிகாரிகளும் வருகின்ற வேளையிலே அவர்கள் தங்களுக்கு சார்பாகவும் தங்களுடைய உறவினர்களுக்கு சார்பாகவும் கொள்கைகளை வகுத்துக் கொண்டு செல்கின்றார்கள். இங்கே இருக்கின்ற இடமாற்ற சபையிலே 4க்கு மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் அங்கம் வகித்தாலும் பெரும்பாலும் 99 வீதமான தொழிற்சங்கங்கள் அரசியல் சார்ந்த தொழிற்சங்கங்களாகவே செயற்படுகின்றன. உறுப்புரிமை இலங்கையின் தொழிற்சங்க சட்டத்தின்படி 42வது உறுப்புரிமையின் படி சர்வதேச சட்டத்திற்கு உட்பட்டு ஒரு தொழிற்சங்கம் அரசியல் சார்ந்து செயற்பட முடியாது. இன்று ஒரு ஆளுநரை சந்தித்த ஒரு வெட்கப்பட வேண்டிய விஷயம், முன்னர் ஆளுநரை சந்தித்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண பாராளுமன்ற உறுப்பினர்கள், சங்கத்தினுடைய உறுப்பினர் என்ற வகையிலே ஆளுநரை சந்தித்திருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் எங்களுக்கு இன்னும் ஒரு வகையிலே ஒரு சந்தேகம் கொள்ள தொடங்குகிறது. இந்த ஆளுநர் முறைப்படி நிர்வாகத்தின்படி அறிவித்திருக்கிறோம். ஏன் இந்த ஆளுநர் கூட ஒரு அரசியல் கட்சி சார்பாக செயற்படுகின்றாரோ? ஆனால் அவர் அவ்வாறு செயற்பட்டால் அது அந்த ஒரு பாரதூரமான விளைவை எடுத்தும் மக்கள், இந்த ஆசிரியர்கள், பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு அவர் கலந்தாலோசித்து பரிசீலனை அடிப்படையில் வழங்க வேண்டும். இன்று மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்திலே பற்றி ஆசிரியர் இடமாற்றத்தை பற்றி ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நித்திரையில் எழும்பி வந்தது போல் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று ஆசிரியர்களோடு அவர்களோடு ஒட்டி உறவாடிக்கொண்டு அவர்களுடைய பிரச்சனைக்கு தோள் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர் சங்கங்களோடு எந்த விதமான கதைகளையும் கதைக்காமல் அவர்கள் அடுத்த தேர்தலுக்கு தங்களை பலப்படுத்துவதற்காக ஒரு பேச்சளவிலே மேடையிலே முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே ஆசிரியர்கள் ஒரு சமூகத்தை கட்டமைக்கின்ற எதிர்கால சிப்பிகளை உருவாக்குகின்ற ஆசிரியர்கள் வீதியிலே அவலப்பட்டுக் கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் வரை நாங்கள் அடுத்தடுத்தாக எங்களுடைய போராட்டத்தை வடமாகாண ரீதியாகவும் தேசிய ரீதியாகவும் விஸ்திரப்படுத்த இருக்கின்றோம். நாம் இறுதியாக இந்த இடமாற்றத்தை, அதாவது வருடாந்த இடமாற்றத்திலே மடு பிரதேசம் செய்தவர்களுக்கு சிலருக்கு தீவகம் போடப்பட்டிருக்கின்றது, துணுக்காய் பிரதேசம் செய்தவருக்கு சிலருக்கு வடமராட்சி கிழக்கு போடப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு சொந்த மாவட்டத்திலும் சொந்த வலயத்திலும் போடுமாறு அடுத்த யுத்த காலங்களிலே முதல் வடமராட்சி கிழக்கு தீவகம் போன்ற பகுதியிலே வேலை செய்தவர்கள் அவர்களுடைய வயது நிலையும் அவர்களுடைய அதாவது தாங்கள் முரணாக கலைக்கவில்லை. சட்டம் ஒன்று இருக்கின்றது, அது உங்களுடைய நீங்கள் நடைமுறைப்படுத்தாவிடேன் அது நீதிமன்றத்தை நோக்கி நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்கத்தின் அட்வைசர்களாக செயற்படுகின்ற சிறியமலன் மற்றும் திருவருள் போன்ற சட்டத்தரணிகள் ஊடாக நாங்கள் இதை ஒரு நீதிமன்றம் நோக்கி நாட வேண்டி வரும். ஆகவே இவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் வரை நாங்கள் எல்லோரும் போராடுவோம், போராடுவோம். நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், போராடுவோம். நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். உள்ளுக்கு இருக்கிறது போலீஸ்காரன் விடுறாங்க. நாங்க கரையில கேட்டோம். வாங்க போகலாம், வாங்க போகலாம். மாறு மாறு வா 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 கிட்ட வா. මේ පාර මේ වාඩි වෙන්න එක මේ කිව්වා අතුලට එන්න කිව්වා. අතුල අන්තර මේ වාඩි කී දෙනෙක් ඔක්කොම ගුරුවරයා ගුරුවරයා තමයි මේක මම පොඩිය කතා කරලා කිව්වා මේක වාඩි වෙන්න මේ ඇවිල්ලා කියනවා. මේ කරුණාකර නෑ කිව්වා මේක වාඩි වෙන්න කිව්වා මේ කිව්වා. පාරේ වාඩි වෙන්න එක පාරේ වාඩි වෙන්න. අතුලට වාඩි වෙන්න කිව්වා මේ පාරේ වාඩි වෙන්න. මේක වර්ග කරන මාත්‍යක සත්‍ය වැඩි නෑ කිව්වා. මේ ජාතිය එකම ජනතා කැම. අල්ලට පාරේ යන්න බෑ.
මේ මිනිස්සු එක කරන්නේ මේ ඔක්කොම රාජකාරී මිනිස්සු. මම රාජකාරී ඔයා මම ජාරකාරී. මේ ජාතිය ඔයාගේ වැඩ කරලා හරිය.
අර මිනිස්සුන් යන්නේ කොහොමද?
අර මිනිස්සු ඔක්කොම යන්නේ
ත්‍රිවිල් එකේ බලන්නකෝ දැන් කොහොමද යන්නේ කියලා. ඈ?
අපි වාඩි වෙන්න ඉඩ දෙන්න.
වාඩි වෙන්න යනවා. මෙතන වාඩි වෙන්න එක මේ
පාරේ වාඩි වෙන එක සාධාරණද?
සාධාරණ එක මේ
පාරේ වාඩි වෙන එක සාධාරණයි කියලා ඔයා කියන්නේ? මහත්තයා කියන්නේ පාරේ වාඩි වෙන එක සාධාරණද?
පාර මම කිව්වා. මම කිව්වා නෑ මම කිව්වා ටීචර් එක සීරියස් කරනවා.
ඇම්බියුලන්ස් එකක් හරි
මේ රික් වෙන එක නෑ සීසර් කරනවා. වයස එක අත 50යි කිව්වා. ලේඩි එක කරනවා. ටීචර් එක මේක වෙලිච්චවනේ.
කරුණාකරලා පාරේ පාරේ
වැරදි කිව්වද? இருக்கிற டீச்சராக்கள் இன்றைக்கு எத்தனை பேர் கர்ப்பிணி மாறா இருக்கிறோம், எத்தனை பேர் சீசர் செஞ்சிருக்கிறோம். 55 60 வயசுக்கு பிள்ளையால இந்த போலீஸ் அராஜகம் ஒழிக, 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 போலீஸ் அராஜகம் ஒழிக. கற்பிணி ஆசிரியர்களை துன்புறுத்தும் ஆசிரியர் அரசு கற்பிணி ஆசிரியர்களை துன்புறுத்தும் அராஜகம் ஒழிக, போலீஸ் அராசை அராஜகம் ஒழிக.
මහත්තයා පාරේ ඉන්න එක සාධාරණ නෑනේ මිනිස්සුන්ට.
මේක සාධාරණ මිනිස්සු නෑ. මේක වාඩි වෙන්න කිව්වාද?
අහිංසක මිනිස්සු ගමන් බිමන් යන්න ඉන්න කට්ටිය ඉන්නේ. තේරුණාද?
මම තේරෙනවා. ඔයාගේ බොරු කියවන්න එපා කිව්වා. ඔයක ජනතාවට කිව්වා. ඔයා රාජකාරියල මම රාජකාරියල. අනික වෙන වෙන එක ඔයා සම්බල පොඩි එක ජාතික. මම එක සාරි එක සම්බල එක. මේක උප්පත්තිය නෑ කිව්වා. මේ ජනාධිපති එක සම්බල එක ජාතික එක.
சரி.
මෙතන පාරේ එක වාඩි වෙන්න කියලා. මේ ටීචර් මේක අර හොරා නෑ කිව්වා. පොලිස් හොරාක ටීචර් හොරා. කවුද හොරා? ටීචර් පොලිසේ. අඩු මාත්‍යයි.
පොඩ්ඩක්
දැන් එන්න පාරෙන් මේ කට්ටිය අයින් වෙන්න.
වාහන වලට යන්න එපා.
වාහන වලට කරදර කරන්න එපා. ඒක මේ සාධාරණයි කියලා ඔයාලා හිතලා වැඩ කරන්න එපා. වාහන වලට මේ බාධා කරන එක.
அதுக்காண்டி இல்ல, ஏழாவது ஆகல அதுல கொடுத்தா வைக்கிறாரு.